திருப்பாவையிலே பன்னிரெண்டாவது பாடல். அழகு தமிழில் நமக்கு ஆண்டாள் பக்தி நெறியை பதிமூன்று நூற்றாண்டுகளுக்கு முன்னால் பாய்ச்சியவர். தேமதுர தமிழை செவிகளிலே புகட்டியவர். ஒவ்வொன்றிலும் ஒரு புராணச் செய்தி, இலக்கிய நயம், தமிழின் அழகியல், தமிழ் சுவைகூறும் சொல்லாட்சி, இவற்றையெல்லாம் ஒருங்கே கொண்டதுதான் ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை. கனைத்து இளம் கற்றெருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முளை வழியே நின்று பால் சோர நனைத்து இல்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசற் கடை பற்றி பனித்தலை வீழ நின் வாசற்கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய் கினித்தான் எழுந்திராய் கீதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோரெம்பாவாய். கனைத்து இளம் கற்றெருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முளைவெளியே நின்று பால் சோர நனைத்து இல்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய். ஆயர்குடியை பற்றி எவ்வளவு அழகாக ஆண்டாள் சொல்றார். இதில் இறைவனை பற்றி சொல்றார். எப்படி ஒரு பசு மனிதர்கள்தான் பாலினை கறக்கிறார்கள் என்று அறியாமல் தன் கன்றுதான் பால் அருந்துகிறது என்று நினைத்து தன் மார்பு காம்புகளின் வழியே பாலை சொரிந்து விடுகின்றதோ, அதுபோல இறைவன் இந்த உலக உயிர்கள் இறைவனை பற்றி நினைக்காவிட்டாலும் கூட தன்னைத்தான் உலக உயிர்கள் நினைத்து கொண்டிருக்கின்றன என்று எண்ணி அருளை இந்த உலகில் உயிர்கள் மீது சொரிந்து விடக்கூடியவன். ஆயர்குடியிலே பசுக்கள் எல்லாம் கன்றுகள் பால் அருந்துகின்றன என்று தாங்களே நினைத்து கொண்டு மார்பு காம்பின் வழியே பாலை சொரிந்து விடுகின்றன. அப்படி பசுக்கள் எல்லாம் பால் சொரிந்ததால் இல்லமெல்லாம் சேராகி அதன் மேல் கால் வைத்து கொண்டு நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் இல்லமெல்லாம் சேராகி கிடக்கின்ற நிறைய பசுச்செல்வம் வாய்க்க பெற்ற நற்செல்வனின் தங்கையாக நீ இருக்கிறாய். உன்னை அழைத்துச் செல்வதற்காக நாங்கள் வந்திருக்கின்றோம்.
உன்னை வீட்டின் வாசற் கடைபற்றி நின்று கொண்டிருக்கின்றோம். எங்கள் தலையில் பனி விழுந்து கொண்டிருக்கிறது. பனி தலை வீழ நின் வாசற்கடை பற்றி தலையிலும் குளிர்ச்சி, கால்களிலும் குளிர்ச்சி, இரண்டுக்கும் இடையிலே நின்று கொண்டிருக்கிறோம். இந்த இயற்கை சூழல். சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை. புராணச் செய்தி. மிதிலையிலே ஜனகனின் மகளாக நிலத்திலே அழகிய பேழையிலே உதித்து வந்த திருமகளின் வடிவமாகிய சீதாதேவியை ராமச்சந்திரமூர்த்தி மணம் செய்து கொண்டார். தனது சிற்றன்னையாகிய கைகேயி பதினான்கு வருடம் மர உரி தரித்து வனவாசம் செல்ல வேண்டும் என்று கூறியதை கேட்டு அதனை மகிழ்ந்து ஏற்று ராமபிரான் வனவாசம் செல்கின்ற பொழுது லக்குவன் உடன் செல்கிறான். திருமகளின் வடிவமாகிய சீதாதேவி ராமச்சந்திர மூர்த்தியோடு உடன் செல்கிறாள். அங்கே ராமனின் தங்கையாகிய சூர்பனகை என்ற அரக்கி ராமனின் அழகை பார்த்து தன் மனதை பறிகொடுத்து அவனை மணம் செய்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறாள். அதனால் பல தந்திரங்கள் செய்கிறாள். ராமனை மேலும் மேலும் தொல்லை தருகின்ற சூர்பனகையை கண்ட லக்குவன் அவளது காது மூக்கு இவற்றை அறுத்து விடுகிறான். ஓடோடிச் சென்ற சூர்பனகை ராவணனிடம் சீதையின் அழகை கூறி அவன் மனதை மாற்றி அவளை எப்படியேனும் கவர்ந்து வந்து நீ திருமணம் செய்து கொள் என்று ராவணனிடம் கூறுகிறான். ராவணனும் சந்நியாசி வடிவம் கொண்டு பல தந்திரங்களை செய்து திருமகளின் வடிவமாகிய சீதாதேவியை கவர்ந்து செல்கிறான். அசோகவனத்திலே சிறைப்படுத்துகிறான். மனம் விரும்பாத பெண்ணை கவர்ந்து சென்ற குற்றத்திற்கு ராவணன் ஆளாகிறான். அவனுக்கு தக்க பாடம் கற்பிக்க அவன் மீது சினம் கொண்டு இலங்கை சென்று போர் செய்து அவனை கொன்று ஒழித்தவர் ராமச்சந்திரமூர்த்தி எம்பெருமான் நாராயணன். இப்படி உயிர்களை காப்பதற்கு இந்த மண்ணிலே அவதரித்தவர். அவர் நம் மனத்திற்கு இனியவர். அவரை நாங்கள் பாடுகிறோம். நீ கேட்டுக்கொண்டு இப்படி உறங்கலாமா? எழுந்து வா. ஏன் இப்படி உறங்கிக் கொண்டிருக்கின்றாய்? இது என்ன இத்தனை பெரிய உறக்கம்? ஈதென்ன வேறு உறக்கம்?
அதனால் எழுந்து வா என்று உலக உயிர்களை எழுப்புகிறார் ஆண்டாள்.